ஸ்டாலினுக்கு மத்திய அரசு அனுமதி. அப்போ உக்ரைனுக்கு பஸ் விட்ட உருட்டலாம் மொத்தமும் போச்சா? தமிழக முதல்வர் ஸ்டாலின் அடுத்த மாதம் அமெரிக்கா செல்ல மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. இம்மாதம் அமெரிக்கா செல்ல ஸ்டாலின் திட்டமிட்டிருந்த நிலையில் உட்கட்சி பிரச்சனைகள் தமிழகத்தில் நிலவி வரும் காரணத்தால் அமெரிக்கா செல்லும் தேதியானது மாற்றப்பட்டது. ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தன்று கோட்டையில் முதல்வர் கொடியேற்ற உள்ளார். அதற்கு பின் ஆகஸ்ட் 22 அவர் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அமெரிக்கா செல்ல உள்ளதாக தகவல் வெளியானது. முதல்வர் வெளிநாடு செல்ல மத்திய அரசிடம் அனுமதி கோரப்பட்டது. 15 நாட்கள் வெளிநாடு சென்று வர மத்திய அரசும் அனுமதி வழங்கியுள்ளது. இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் இது பேசுபொருளாகி உள்ளது. எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், தமிழ்நாடு என பேசும் தமிழக முதல்வர் ஏன் அமெரிக்கா சென்று கார்ப்பரேட் முதலீடுகளை ஈர்க்க வேண்டும்? மத்திய பிரதேச முதல்வர் கோவை வந்து தொழில் அதிபர்களிடம் பேசி தங்கள் மாநிலத்தில் தொழில் தொடங்க அழைப்பு விடுக்கிறார். தமிழக முதல்வரோ அமெரிக்கா சென்று தமிழகத்தில் தொழில் தொடங்க அழைப்பு விடுக்கிறார். எதற்காக? எதற்கெடுத்தாலும் முதல்வர் அதை செய்தார், இதை செய்தார், தமிழகம் எதிலும் முதலிடம், அயல் நாட்டிலிருந்து தமிழக மாணவர்களை மீட்டு கொண்டு வந்தாலும், போரில் மாட்டிக்கொண்ட மக்களை தமிழகம் திரும்பினாலும் அதுவும் தமிழக முதல்வரால் தான் என ஊடகங்களில் வெளிவந்தது எல்லாம் தற்போது வைரல் செய்யப்பட்டு வருகிறது. போர் தொடங்கிய போது ஆயிரக்கணக்கான இந்திய மாணவர்கள் உக்ரைனில் சிக்கியிருந்தனர். எனவே மாணவர்களை பத்திரமாக மீட்க மத்திய பாஜக அரசு ஆபரேஷன் கங்கா எனும் திட்டத்தை தொடங்கியது. இந்திய அரசு மீட்பு பணிகளை துரிதப்படுத்துவதற்காக உக்ரைன் அண்டை நாடுகளுக்கு மத்திய அமைச்சர்கள் ஹர்தீப் சிங் பூரி, ஜோதிராதித்ய சிந்தியா, கிரண் ரிஜிஜு, VK Singh உள்ளிட்டோரை அனுப்பி வைத்தது. உக்ரைன் நாட்டின் அண்டை நாடுகளான ருமேனியா, ஹங்கேரி, போலந்து, ஸ்லோவாக்கியா உள்ளிட்ட நாடுகளின் எல்லை பகுதிகளில் இந்திய தூதரகம் அமைத்தது. போர் காரணமாக உக்ரைனின் வான்பகுதி மூடப்பட்டு விட்டதால் தரை வழியாக உக்ரைனின் அண்டை நாடுகளுக்கு எல்லை கடந்து சென்று அங்கிருந்து விமானம் மூலமாக இந்தியாவிற்கு மீட்டு வரும் செயல் திட்டத்தை இந்திய அரசாங்கம் வகுத்தது. அதன் மூலம் 16,000 மாணவர்கள் பாதுகாப்பாக இந்தியா வந்து சேர்ந்துள்ளனர். மேலும் மாணவர்களின் பயணத்திற்கும் கட்டணம் ஏதும் மத்திய அரசு பெறவில்லை. மீட்பு பணிகள் முடிவடையும் தருவாயில் தமிழ்நாட்டின் முதல்வர் தமிழ்நாட்டின் மாணவர்களுக்கு பயண கட்டணத்தை தாம் அளிப்பதாக தெரிவித்தார். உடனே உக்ரைனுக்கு பேருந்து விட்ட முதல்வரே என உடன்பிறப்புகள் உருட்ட தொடங்கினார்கள். தற்போது வங்கதேசத்தில் வேலைவாய்ப்பு இடஒதுக்கீடு தொடர்பாக நடைபெறும் போராட்டம் மற்றும் கலவரம் காரணமாக அந்நாட்டில் படித்துக் கொண்டிருக்கும் தமிழக மாணவர்கள் சிக்கி தவிக்கும் நிலை ஏற்பட்டது. மத்திய அரசு துரிதமாக செயல்பட்டு கடந்த 21ஆம் தேதி 49 மாணவர்களும், 22ஆம் தேதி 82 மாணவர்களும், 23ஆம் தேதி 35 மாணவர்களும், இப்போது 42 மாணவர்கள் என மொத்தம் 208 மாணவர்களை மீட்டுக் கொண்டு வந்துள்ளது மத்திய அரசு.
ஆனால் இங்குள்ள அமைச்சரோ தமிழக முதல்வர் mk stalin உத்தரவுப்படி வங்கதேசத்தில் உள்ள மாணவர்களை மீட்டார் என கூறினார். ஆனால் நம் தமிழக முதல்வரோ வெளிநாடு செல்வதற்கே மத்திய அரசின் அனுமதி வாங்க வேண்டும் என்ற நிலையில் இவர்கள் மீட்டு கொண்டு வந்தது போல் உருட்டிய உருட்டெல்லாம் தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.